Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தேன். நமக்கு பிடிக்காதவங்க, நம்மை ஒரு சிலருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவர்களினுடைய பெயரை நீங்கள் நினைக்கவோ, அவங்கள பற்றியே யோசிக்கவோ, அவங்க பேரை உச்சரிக்கவோ செய்யாதீங்க. ஏன்னா அவங்கள பற்றின சிந்தனைகள், அவங்கள பற்றின யோசனைகள் நம்முடைய ஆன்மீக பலத்தை குறைக்கும். அதே மாதிரி அவங்களினுடைய பெயரை நீங்கள் சொல்லும்போது, அதாவது உங்களை யாருக்கு பிடிக்கலையோ இல்லை அவங்களுக்கு உங்களை பிடிக்காது, எப்படி இருந்தாலும் ரெண்டும் ஒன்று தான். அவர்களினுடைய பெயரை நாம் உச்சரிக்கும் பொழுது அவர்கள் செஞ்ச பாவத்தில் பாதி பாவம் நம்மை வந்து சேரும். இது வந்து பெரியவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஆன்மீக குறிப்பு. அதாவது நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, துஷ்டனை கண்டா தூர விலகு, மதியாதார் தலைவாசல் மிதியாதே. இதெல்லாம் என்னென்னா, உனக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லையா, அந்த இடத்துல இருக்காத. உன்னுடைய சக நண்பர்களாக இருந்தாலும் உன்னுடைய நட்பு வட்டமாக இருந்தாலும் அவங்க ஒரு தப்பு பண்ணுறாங்களா, அந்த தப்பு அவங்க பண்ணுறாங்கன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சா, அந்த இடத்துல இருக்காத, அவங்களுடைய சகவாசம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் கூட சொல்லுவாங்க, உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உன்னுடைய நண்பன் யாருன்னு நீ சொன்னீன்னா உன்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவங்க கூட தானே சுற்றிட்டு இருக்க, அந்த பொண்ணு கூட தானே சுற்றிக்கிட்டு இருக்க நீ, அப்போ நீ அப்படி தான் இருப்ப அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய அத்தனை தவறுகளும் அவங்க பண்ணிடுவாங்க. நமக்கு ஒன்றுமே தெரியாது, நாம் பாட்டுக்கும் நம்ம வேலை என்னவோ அதை தான் பார்ப்போம். ஏதோ நம்ம கொஞ்சம் நேரம் நின்று ஒரு 2 நிமிஷம் பேசுவோம். அந்த 2 நிமிஷம் பேசின பாவத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை கெட்ட பெயர்களும் நமக்கும் கிடைச்சிடும். இது நம்ம பள்ளி பருவத்தில் நம்ம நிறைய அனுபவிச்சிருப்போம். ஒரு பொண்ணு நல்லாவே படிக்காது, ஆனால் நாம் நல்லா படிப்போம். இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, அது படிக்கவே படிக்காது, நீ அது கூட சேர்ந்து சுற்றிட்டு இருக்காத, நீ படி அப்படின்வாங்க. இது பெரியவங்க சொல்லக்கூடியது. அதே மாதிரி நல்லா படிக்கிற பசங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்தா அவங்க கூட உட்காந்து படி, அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேளு, அப்போ தான் அது என்னென்ன படிக்குதோ உனக்கும் அது சொல்லும், தெரிஞ்சுக்கலாம், நீயும் நல்லா படிக்கலாம் அப்படின்வாங்க. ஆக நாம் பழகக்கூடியவர்கள் யார் அப்படின்றத வச்சு நம்முடைய கேரக்டர் என்ன, நாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத ரொம்ப சுலபமாக சொல்லிடலாம். அப்போது நாம் பழகக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஒரு சிலர் நிறைய பொய் சொல்லுவாங்க, இறை நம்பிக்கை இருக்காது, யாரையும் மதிக்க மாட்டாங்க, இப்படி நிறைய விஷயங்கள், பண்பில்லாதவர்கள் அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லிடலாம். அந்த மாதிரியான நபர்கள் கூட நாம் இணங்கும்போது, இணங்கி பழகும்போது நாம் செய்யக்கூடிய பூஜைகள் நமக்கு பலன் தராது. அதனால தான் நம்ம பெரியவங்க துஷ்டனை கண்டால் தூர விலகு, மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொன்னது. ஏன்னா நாம் வந்து காலையில் பூஜை பண்ணும்போது ராமா கிருஷ்ணா நாராயணா சிவசிவா எல்லாம் சொல்லுவோம். அதற்கு பிறகு நம்மளுடைய நண்பராக இருப்பாங்க, நம்மளுடைய தோழியாக இருப்பாங்க. அவங்க கூட போயிட்டு நாம் ஏதோ ஒரு வேலையாக போகும்போது அவங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்காது, அவங்களுக்கு இந்த தான தர்மத்துலலாம் நம்பிக்கை இருக்காது. அவங்க தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பிரயோகப்படுத்துவாங்க. அப்போது அவங்களோட இருக்கும்போது நமக்கும் அவங்க செய்யக்கூடிய தவறுகளில் பங்குண்டு அப்படின்னு ஆகிடும் இல்லையா? அப்போ நாம் வந்து அவங்கள ஒன்று திருத்தத்துக்கு முயற்சி பண்ணணும். இதெல்லாம் சொல்லாத, நல்ல வார்த்தைகளை பேசு, இறை நாமாக்களை சொல்லு, எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாருக்குள்ளவும் கடவுள் இருக்கிறாரு, யாரும் தெரிஞ்சு தப்பு பண்ணுறது கிடையாது, நீயும் அந்த தவறுகளை பண்ணாத, பூஜை பண்ணு, நல்ல விஷயங்கள் பண்ணு, இப்படி நாம் நிறைய சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இதெல்லாம் உன்னோட வச்சுக்கோ, அந்த பூஜை பண்ண இதெல்லாம் நீ பண்ணுறியா உன்னோட வச்சுக்கோ, இதெல்லாம் என்கிட்ட கொண்டு வராத அப்படின்வாங்க. இப்படியான நபர்கள் கூட நம்ம பழகும்போது நமக்கு நம்முடைய பூஜை பலன் தருமா அப்படின்னா சந்தேகம்தான். அதனால தான் நம்மை பிடிக்காதவர்கள், நமக்கு பிடிக்காதவர்கள் அப்படின்னும்போது தூர விலகி இருக்கிறது சிறப்பு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது அப்படிங்கிறது இது நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய அத்தனை தலைமுறைகளுக்குமே பலன் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு பொருந்தாது. நம்ம குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் சண்டை, வாக்குவாதங்கள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் வரும்போது தான் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த சந்தர்ப்பம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அந்த சந்தர்ப்பம் நமக்கு இணக்கமான ஒரு உறவை ஏற்படுத்தி தரும். மனைவியை பற்றி கணவர் புரிஞ்சுப்பாங்க, கணவரை பற்றி மனைவி புரிஞ்சுப்பாங்க, அம்மா எவ்வளோ ஒரு நாளைக்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க, குழந்தைங்களை எவ்வளோ சிரமப்பட்டு படிக்கிறாங்க, எவ்வளோ கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னு பெற்றோர்கள் அந்த குழந்தைங்களை புரிஞ்சுப்பாங்க. இப்படி நிறைய குடும்ப உறவுகளுக்குள்ள புரிதல்கள் அப்படின்றது வரத்துக்கு நிறைய சண்டைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தாலும் அது வந்து அவசியமானதாக கூட இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் வெளியில் யார்கிட்டயோ நம்ம சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அப்படின்னா அந்த ஒரு பழக்கம்ன்றது நமக்கு வேணும் இல்லையா? அதனால் என்னையிலேருந்து நமக்கு இவங்க கூட பழகுனா மனசுக்கு திருப்தியாக இருக்குது, இவங்க கூட பழகும்போது நமக்கு பாதுகாப்பு உணர்வு வருது. இவங்க கூட பழகும்போது நிறைய விஷயங்கள் நாம் தெரிஞ்சுக்கிறோம். இவங்க கூட பழகும்போது நிறைய ஆன்மீக சிந்தனைகள் நமக்கு கிடைக்கிது. இவங்க கூட பழகும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் அதிர்வலை கிடைக்கிது. இவங்க கூட பழகும்போது மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இப்படி யார் உங்களுக்கு அந்த உணர்வுகளை தராங்களோ அவங்க கூட நீங்கள் பழகிறது அப்படிங்கிறது பாதுகாப்பானது. மற்றபடி அவங்க எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்ருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பொய் சொல்லுவாங்க, என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அங்கே ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அவங்கள பற்றி உங்ககிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரியான நண்பர்கள்கிட்டேருந்து நீங்கள் விலகிடுங்க. ஏன்னா அடுத்தவங்களை பற்றி உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய அந்த நபர் உங்களை பற்றி அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு எவ்வளோ நேரமாகும்? இதை சொல்லிகிட்டே போகலாங்க. சரிங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கலனாலும் விலகிடுங்க. யாருக்காவது உங்களை பிடிக்கல, உங்களை அவாய்ட் பண்ணுறாங்களா, போதுண்டா சாமி அப்படின்ட்டு விலகி வந்துருங்க. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.